அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மோர் மிளகாய் எப்படி போடுறதுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ குடமிளகாய் எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஹோல் வந்து இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று போட்டோம்னா நாலு ஹோல் வந்துடும். இந்த மாதிரி ஹோல் போட்டு இந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த மிளகாவை கொட்டி அதை நல்லா குலுக்கி விட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம இதில் நல்லா உப்பு ஏறிக்கும், நல்லாவும் இருக்கும். மறுநாள் காலையில் நம்ம இதை எடுத்துகிட்டு லேசாக உப்பு அடியில் தங்கியிருக்கோம், நம்ம அப்படியே குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டுட்டு நம்ம வெயிலில் இதை காய வச்சிடலாம். ஒரு ஷீட்டில் இந்த மாதிரி பரப்பி வச்சு காய வச்சுருங்க. நம்ம டைரெக்டாக மோர் போட்டு இந்த மாதிரி போடாமல் டைரெக்டாக மோர் போட்டோம்னா அவ்வளோவுக்கா மோர் இழுத்துக்காது. இது இப்போ பகல் ஃபுல்லாக காஞ்சிட்டு நான் ஈவினிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரை லிட்டர் தயிர் எடுத்துக்கிறோம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கூட இதில் தண்ணி தண்ணி சேர்த்துடுறேன் நான். இப்போ இந்த மாதிரி கலக்கி வச்ச மோரை ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மிளகாவை கொட்டிட்டு இதில் ஏற்கனவே உப்பு சேர்ந்துருக்கு. நம்ம இந்த தயிரை மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குலுக்கி விட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி குலுக்கி வச்சுட்டு இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சுருங்க. நம்ம காலையில் இதை காய வச்சுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மூடி வச்சுட்டு இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். இப்போ மறுநாள் காலையில் இதை ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். ஏன்னா தயிர் அடியில் தங்கியிருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம ஏற்கனவே காய வச்சுட்டு அப்புறம் போட்டதுனால நல்லா ஊறிடுச்சு. தயிர் எல்லாத்தையும் இழுத்துடுச்சு மிளகா. இந்த மாதிரி ஒரு தாம்பழத்தில் ரொம்ப குமிச்செல்லாம் இல்லாமல் இப்படி பரப்புன மாதிரியே காய வச்சுருங்க. இதுக்கு வந்து ரெண்டு தாம்பழம் யூஸ் பண்ணால் சரியாக இருக்கும். இது வந்து வெயில் நாளில் போட்டிங்கன்னா ஈஸியாக ரெண்டு நாளில் காஞ்சிரும். இப்போ இன்னொரு தாம்பழத்துலேயும் இந்த மாதிரி கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் நான். நல்லா எல்லா பக்கமும் வெயில் படுறோங்கிறதுனால குமிச்சலாக இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. நம்ம காய வச்சிட வேண்டியதான். இப்போ இதை காய வச்சாச்சு. ஈவினிங் நான் எடுத்துகிட்டு வரேன். அதில் உள்ள தயிரெல்லாம் பாருங்கள் வத்திடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பச்சை கலராகவே இருக்குல்ல. இது இன்னும் ரெண்டு நாளைக்கு காயணும். ஆனால் மோரெல்லாம் நல்லா இழுத்துருச்சு. இது இப்போ மூணாவது நாள் காய வச்சதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலர் மாறிடுச்சு, நல்லா ஓரளவு காஞ்சிருச்சு. இது எப்படி இருக்குன்னு வறுத்து பார்த்துடலாம். மறுபடியும் நான் ஒரு நாள் இதை காய வச்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிப்பேன். இப்போ கொஞ்சம் மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதை வந்து ரொம்ப கருக வைக்காமல் ஓரளவு ச ப்ரௌனாக இருக்கும் போது எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணான்னா நீங்கள் இந்த எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா உள்ளே நல்லா எண்ணெய் இழுத்துட்டு காரம் வந்து கம்மியாக வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எடுத்துட வேண்டியதுதான். இப்போ மோர் மிளகா ரெடி. நான் அது எப்படி வந்திருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அதுக்கு நான் நீச்சோறு, சின்ன வெங்காயம், ஊறுகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தயிர் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீச்சோறு வெயிலுக்கு சும்மா குளு குளுன்னு இருக்குது. அதோட மோர் மிளகா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.